ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சாரோ.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்தி சரோ.
இன்னைக்கு ஒரு குக்கிங் வீடியோ பார்க்க போகிறோம்.
இன்னைக்கு வந்து
எந்த குக்கிங் வீடியோ அப்படின்னா NonVeg செய்கிற குக்கிங் வீடியோ.
இன்னைக்கு வந்து சண்டே.
சண்டேங்கிறனால NonVeg செய்கிறோம். ஸோ அந்த NonVeg வந்து இன்னைக்கு நான் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறேன். பட் ஆனால் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. நான் செஞ்ச
தயவு செஞ்சு வேண்டாங்க, இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாகவே பார்ப்பீங்களாமா. அதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ வாங்க வீடியோ.
இப்போ வாங்க குக்கிங் வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு வந்து என்ன செய்ய போகிறோன்னா, இங்கே பாருங்கள், ரத்தம் ரத்தம்
ஆமாம், ரத்தம், பீட்ரூட் ரத்தம்,
ரைட். இன்னைக்கு வந்து கோச்சைங்க, ஒரு கோச்சக்கறி.
கோச்சக்கறிங்கோ கோச்சக்கறி நாட்டுக்கோழிங்கோ.
இன்னைக்கு வந்து அதுதான் செய்ய போகிறோம். இது வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். எப்பவும் போல தாங்க. பச்சை வெங்காயம் வந்து அரைச்சி வச்சுட்டேன். ஒரு தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து தொளிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ போட்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசம் போய் அதுக்கப்புறம் கறி எடுத்து கொட்டி தேவையாங்கிற அளவு தண்ணி ஊற்றி நம்ம இன்றைக்கி வந்து அதை செஞ்சு சூப்பராக சாப்பிட போகிறோம். ஓகேங்களா?
அரை மணி நேரத்தில் செஞ்சிருவா. டக்கு டக்குன்னு சொன்னதே ரெண்டு
அதிகமாக சொல்லிட்டீங்க மாமா.
பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிருவியா?
நான் வந்து மண் சட்டியில் செய்யலாம்னு நினச்சேன். அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா இதை எடுத்துகிட்டு வந்துட்டா. மண் சட்டியில் போட்டால் வேகவே வேகாது, மத்தியானமே ஆகி போயிடும் சாப்பிட்றதுக்கு.
வேகவே வேகாது. அவ்வளோதான். காலையில் ஆரம்பித்து மத்தியானம் சாப்பிட்றதுக்கு கம்முன்னு வந்து செய்யாமல் விட்டுறலாம். நல்ல வேலை நீ பிளானை மாற்றிட்ட.
ஆமாம், ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி.
ரெடி டு சமையல் ஸ்டார்ட். சார் எனக்கு ஒரு டவுட்டு, இந்த வெங்காயம் இல்லாமல் உன்னால் செய்ய முடியாதா?
ஆ, வெங்காயம் இல்லாமல் எப்படி செய்யறது? வெங்காயம் போட்டால் தான் நல்லா இருக்கும்.
இல்லை வெங்காயம் இல்லாமல் ஏதாவது ட்ரை பண்ணீங்க ஒரு டைம்?
வாய்ப்பே கிடையாது.
என்னப்பா,
நல் வெங்காயம் போட்டால் தான் நல்லா இருக்கும். ஆ,
சரி ஓகே. தடிப்புடி தடிப்புடின்னு பொறிக்குது.
வெங்காயம் போட்டால் தான் நம்ம நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆனால் நான் ஒதுக்கித்தானே வைக்க போகிறேன், அதுக்கு சொல்கிறேன்.
உனக்கு வெங்காயத்தோட மகிமை தெரிய மாட்டேங்குது, அதனால நீ ஒதுக்கி வைக்கிற.
அப்படி இல்லை, சின்ன வயசுலேருந்தே அது உனக்கு தெரியாதா?
என்னன்னு சின்ன வயசுலேருந்து உனக்கு பிடிக்காது, எனக்கு எப்படி தெரியும்?
சாப்பிட்டாலே வந்து வாமிட்டிடும்.
நான் உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் உனக்கு பிடிக்காதுன்னு.
சரி, அதுக்கப்புறம் உனக்கு தெரிஞ்சிச்சுல்ல, ஒதுக்கி தானே வச்சுக்கிட்டு இருக்கிறேன் என் தட்டில்.
அதுக்காக வந்து வெங்காயம் சாப்பிட்றாங்க வீட்டில், அவங்க அவங்கள சாப்பிட்றப்போ உனக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் வந்து வெங்காயத்தை போடாமல் எப்படி சமைக்கிறது? தக்காளி பாருங்களேன், மூணு தக்காளி போட்டேன், வேது வெந்துருச்சு. அப்புறம் பார்த்தா கரெக்டாக வந்து ரசத்துக்கு ரெண்டு தக்காளி கொல கொலன்னு வேக வச்சுட்டேன்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டான்டா குட்டி புயல் பரணி என்னமோ வந்து போட்டு போகுது.
வாங்க வாங்க சூறா புளி வெங்காயத்தை
வெங்காயமா?
போட்டோம்.
வெங்காயத்தோட அருமை நான் தெரியாம சொல்லலை, ஆனா அது வந்து சாப்பிட்டா எனக்கு வமுட்டுமா, அதனால சொல்றேன்.
ம் ஏமாமா இந்த சின்ன வெங்காயம் பச்சை வெங்காயத்தை வந்து முடி வளரும், முடிக்கு நல்ல ஹெல்த்துன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அரைச்சி தலையில தேய்ச்சி குளிக்கிறாங்களே. ஒரு காலத்தில் நானும் அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன், உனக்கு ஞாபகம் இருக்குதா? வெந்தயம் சின்ன வெங்காயம் எல்லாம் இதுக்கு அவ்வளோ பவர் இருக்குமாமா.
இருக்கு. கண்ணு கூட நல்லா தெரியும், கண்ணு நல்லா தெரியுமா? இதுக்கான கண்ணு தெரியறதுக்கே வந்து வெங்காயம் தான் காரணமா.
யார் சொன்னா சின்ன வெங்காயம் சாப்பிட்டா கண்ணு நல்லா தெரியும்னு?
எல்லாரும் சின்ன வயசுல இருந்தே எனக்கு சொல்லி சொல்லி மண்டையில ஏற்றி வச்சிருக்காங்க,
உங்களுக்கு அப்படி சொல்லியிருக்காங்களா சொல்லுங்க.
வெங்காயம் சாப்பிட்டா கண்ணு நல்லா தெரியும் நல்லா தெரியும்.
ஸோ சின்ன பையனை யாரையும் ஏமாத்தி வச்சிருக்கிறாங்க.
யாரா ஏமாத்துனது? இன்னும் அதை நான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஏய் சின்ன வெங்காயம் பச்சையா சாப்பிட்றவங்களா இருக்காங்கப்பா. ஆ
யார் பச்சையா சாப்பிட்றது? நீ சாப்பிடுவ, இந்த பொறிக்கு போட்டு சாப்பிடலாம்.
நான் சாப்பிடுவேன் பொறுக்கி.
அப்புறம் வந்து நிறைய வெங்காயம் இல்லாத எந்த ஒரு ஸ்நாக்ஸுமே இல்லை இல்லை மேக்சிமம்.
ஆ வெங்காயம் இல்லாமல் எல்லாத்துலேயும் வெங்காயம் மேக்சிமம் இருக்கும்.
பக்கடால இருந்து அது இது ஸ்நாக்ஸ், டீ கடையில் போய் பேக்கரியில் சாப்பிட்றதுல எல்லாத்துலேயும் வெங்காயம் இருக்குது.
ம் நீ பேக்கரியில் சா
பப்ஸ்ல இருந்து எல்லாத்துலேயும் வெங்காயம், போண்டா, வடை.
ம் அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும்லப்பா, அதனால
அதனால தான் அந்த வெங்காயத்தோட ஸ்பெஷல்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஆக்சுவலாக இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க அதிகமாக வந்து அரைச்சிட்டாங்களா, இது கொடுத்தாங்க. அதான் நம்ம எடுத்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். யாரும் சொல்லிடாதீங்க.
சொல்லாத சொல்லாத, நீ இவளே சொல்லிட்ட.
ஐயோ நம்ம என்ன அதிகமாக போட போகிறோம், அவங்களே சொல்லி கொடுத்துட்டாங்களா, உங்களுக்கு வேணா எடுத்து யூஸ் பண்ணுங்கன்னு. சரி நம்ம என்ன ஒரு ஸ்பூன் தான் யூஸ் பண்ண போகிறோம். இதில் இதில் வந்து ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ண போகிறோம்.
சரி போடு போடு.
ம் சொல்லிடாதீங்க சொல்லிடாதீங்க.
சொல்லிடாத சொல்லிடாத நீ இவளே சொல்றாளே, கம்முனு நீ முதல்ல செய்யி.
இது பச்சை வாசம் போகட்டும். ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் கறி போட்டுக்கலாம். போதுமா
போதும் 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 போடு.
அக்கா? ஒரே ஒரு ஸ்பூன் தான் அக்கா எடுத்தேன், ஒரே ஒரு ஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். பக்கத்து வீட்டுக்கார அக்கா ஒரே ஒரு ஸ்பூன் தான் எடுத்தேன். இந்த பக்கம் ரத்தம் ரெடி ஆயிடுச்சு.
அடி பாவி, எல்லாத்தையும் ஏமா பரணி அம்மா ரத்தம் செஞ்சு வச்சுட்டு இருக்கா அவர் அங்க ஒரு ரத்த பொரியல்.
வாங்க வாங்க ஏ குட்டி தங்கம். ஆ பீட்ரூட் தண்ணி புடி ஆயிடுச்சு போ. வாட்டர் பாட்டில் தண்ணி பிடிச்சி வை சாமி. ஆ
வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ளே கறியை போட்டாயா?
ஆமாம், நீங்கள் வெளியே போய் ஆடி சூடி வருவீங்க, அது வரைக்கும் சட்டி பற்றி போகாதா?
நல்ல வேலை மூடல, குக்கர் மூடி மூடிட்டு அதுக்குள்ளே நான் வந்திருந்தேன், முடிஞ்சுது.
இங்கே மசாலா
மசாலா வெளியே இருக்குது,
வெளியே எங்கே இருக்குது?
சேர் மேலே வச்சிருக்கேன் பாரு.
சேர் மேலே வச்சுட்டு வந்தால் எப்படி எப்படி சமைப்பாங்க? வெளியே அங்கே கொண்டு வச்சுட்டு வந்தா
ஜ ஜ ஜ ஜ. சொன்ன மாதிரியே குக்கர் மூடி மூடிட்டேன். நான் அந்த டைமில் வெளியே ஓடிட்டேன். ஐயோ, திட்டு பார்க்குற மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கேனே.
வீடியோ உங்களெல்லாம் எடுக்க சொன்னால் அப்புறம் அப்படி தான் எடுப்பீங்க.
சரி, விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறப்ப கரெக்டாக வந்து எடுத்துருவோம். அதுக்குள்ளே வெளியே வேலையை முடிச்சுட்டேன்.
வேலை என்ன, பல் விளக்குற வேலை தானே
கோவத்திலே சா செய்யாத சரோ, அப்புறம் வந்து டேஸ்ட்டு கம்மியாயிரும். ஜாலி மூடில் செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
சொல்லிட்டீங்களா?
ம்
இப்போதானே சொல்லியிருக்கீங்க.
ம்
பார்த்தியா, கரெக்டாக வீடியோ ஆன் பண்ண உடனே பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம்
வந்துடும், கரெக்டாக வந்துடும்.
வந்துருச்சு. விசில் வந்துருச்சு. அது விசில் அடங்குறதுக்குள்ள கொஞ்சம் வீடெல்லாம் கூட்டி விட்டுறலாம். இது ஒரு வேலை முடிஞ்சிருங்களா? அப்புறம் அது எந்திரு, அது வந்து எடுத்து வெந்துருச்சான்னு பார்க்கணும் ஃபஸ்ட்டு.
ஆமாம்
ஏன்னா கொஞ்சம் வேகிற கஷ்டமில்ல அது.
ஆமாம், கொஞ்சம் கோச்சை சேவலை இல்லை, அதனால கொஞ்சம் வேகணும் நல்லா.
வேகணும், கூட்டலாம். குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கறி வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து அதை போட்டு வறுவல் பண்ணிக்கலாம். அதுக்காக பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை அதை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரே தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு அதெல்லாம் போடுறதுக்கு இந்த மாதிரி வறுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் கறி. ம் கறி அரிச்சு போட்டுக்கலாம். கொஞ்சம் வறுத்து கொடுத்துடலாம் பையனுக்கு. வறுத்து கொடுங்கம்மா அப்படின்ட்டார். அதனால் வெந்துருச்சுன்னு நினைக்கிற கறி. தம்பி குட்டிப்பா இல்லையா? ஐயோ, வீட்டிலே இருக்கிறதில்ல அந்த பையன். ஏ குட்டிப்பா,
பரணி வா, வந்து பாரு. வந்துச்சானே. எங்க இருக்கிற? சவுண்டே காணோம், வெளியே ஓடிட்டாங்க இருக்குது.
வாங்கோ வாங்கோ தங்கோ, வாங்க தங்கோ. கொஞ்சம் குழம்புல இருக்கட்டும்.
ம்
இல்லை உங்களுக்கு சேர போட்டு வறுத்துட்டுமா?
இல்லை இல்லை வேணாம் வேணாம், குழம்புல இருக்கு.
அதான் கேட்டேன். வா குட்டிப்பா, வெந்துருச்சான்னு பார்க்குறியா?
செக் பண்ண குட்டிப்பா.
குழம்புல இருக்கிறது போட்டு தரேன். ஒன்று ஒன்று தான் போடுறேன். ம் சூடாக இருக்கு, ஊதி சாப்பிடு. ஓகே மாமா, நீ சாப்பிட்டா சரி. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சமைச்சு முடிச்சாச்சு. இது வந்து ரசம் நல்லா பூண்டை நிறைய போட்டு இன்றைக்கி வச்சுருக்கோம். மாமா கொஞ்சம் ஒரு வாரமாக கொஞ்சம் வண்டி ஓடிக்கிட்டே இருந்தது, நல்லா சரியாக சாப்பிடல, வயிறு ஒரு மாதிரி இருக்குன்னு பூண்டு போட்டு ரசம் பார்த்தீங்களா குழம்பு வச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கறியும் கொஞ்சம் வறுத்துருக்குறேன் தம்பிக்காக. வறுத்தா கொஞ்சம் நல்லா சாப்பிடுவோம், அதனால வறுத்துட்டேன். சாப்பிட்டுட்டு இருக்கான். குட்டி தங்கா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சாப்பிடு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நாங்கள் வந்து முடிச்சுக்கிறோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் காலையில் நேரமே செஞ்சுட்டோம்னு நினைக்கிறேன். எப்போயுமே மத்தியானம் ஆயிரும், ரெண்டு மூணு மணி ஆயிரும் எடுத்துகிட்டு வந்து சமைக்கிறதுக்கு. இன்றைக்கி மாமா வந்து நேரமே காலையில் போய் எடுத்துகிட்டு வந்தனால காலையிலத்துக்கே வந்து செஞ்சாச்சு. அதோ ரெண்டு நேரம்னா ரெண்டு நேரம் ஃபுல்லாக சாப்பிட்ட மாதிரி இருக்குங்களா, அதனால தான் வந்துட்டு இன்றைக்கி வந்து நேரமே சமைச்சாச்சு.
அதனால தான்
இப்போ வந்து சாப்பிட்லாம். ஓகே சாப்பிட்லாம்.
சரி சாப்பிட்லாம்.
உங்கள் வீட்டிலலாம் என்ன என்ன சமைச்சிருக்கீங்க, என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே, உங்கள் வீட்டில் எல்லாரும்
அப்புறம் வந்து எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு வந்துட்டு இந்த வருஷம் நான் ஒன்று நினச்சேன், ஆனால் அது நடக்கலை. அடுத்த வருஷம் அது வந்து நடக்குமான்னு எனக்கு தெரியல. ஓகேங்களா? Okay, பாய்.
பாய்.